420 ரூபாங்க சார். ஷார்ட் செயின் தான், ஜென்ஸ் செயின் தான் உங்களுக்கு.
இதை
இது வந்து 18 இன்ச்சுங்க சார். இது வந்து ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா 24 இன்ச்சு.
ரெண்டும் பண்றேன் ரேட்டு.
ஹோல்சேலும் இருக்குங்க சார், ரீட்டைலும் இருக்கு. ஊரா இருந்தாலும் கொரியர் பண்ணி கொடுப்போம் சார்.
ஓகே, தமிழ்.
இது வந்து 10 பவுன் 11 பவுன் வந்திருக்கிற new collection.
எல்லாமே முகப் செயின் ரொம்ப விரும்புவாங்க. காஸ்ட் வைஸ் கொடி இருக்கு.
ஆமா,
நார்மலா எல்லாருமே போடுவாங்க. மொத்தமான முறுக்கு கொடி. இது பாத்தீங்கன்னா சன்ன கொடி. new collection நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
சரி.
நெக்லஸ் டிசைன்ல நிறைய வேரியன்ட் இருக்கு. கிளிப் பண்ணி தான் இருக்கும். நம்ம கடையில எல்லாமே இருக்கு. அங்க டிசைன் எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான். இது சோக்கர்.
ஸ்டோன் மல்டி கலர்னு சொல்லுவாங்க, பட்டை மாடல்னு சொல்லுவாங்க. வந்து ஆரம் தான், மேல நெத்திச்சுட்டின்னு சொல்லுவாங்க.
சுடி மாதிரி.
ஒவ்வொன்றுக்கும் தோடு வரும், ஒவ்வொன்றுக்கும் தோடு வராதுங்க. மல்லி மொக்குன்னு சொல்லுவாங்க. மினி ஆரம் மாதிரி இருக்கும். 10 பவுனுக்கு மேல இருக்கும். நல்லா டிராப்ஸ் இது யார் வேணா யூஸ் பண்ணி சின்ன குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி சின்ன சின்ன தோடு. வெள்ளி சொம்பு பூனல் பண்டிகைக்கு யூஸ் பண்ணுவாங்க.
சரி.
இது வந்து மயில் விளக்கு. நிறைய டிசைன்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. தானமாவும் நீங்க கொடுக்கலாம்.
உங்களுக்கும் பிடிக்கும்னா எங்கள் கடைக்கு வந்து வாங்கிக்கோங்க.
ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan rsm பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம erode டில் இருக்கிற aztec gold க்கு தான் வந்திருக்கிறோம். இந்த aztec gold இல் பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு கவரிங் இந்த கடை erode மாவட்டத்தில் பெருந்துறை போகிற வழியில கலெக்டர் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல இருக்குதுங்க. இது வந்து 15 வருஷமா இருக்கிற பாரம்பரியமிக்க கடை. இந்த aztec gold கவரிங்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேடிஸ், ஜென்ஸ் மற்றும் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவையான உங்களுக்கு வந்து 1 கிராம் கோல்டுங்க உண்டான ஐட்டங்கள் எல்லாமே இங்க நிறைய வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து ஹோல்சேலாவும் பண்றாங்க, ரீட்டைலாவும் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜெர்மன் சில்வர்லாம் நிறைய ஐட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே சீப் அண்ட் பிரைஸ் தான். உங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லோ பிரைஸ்ல இந்த கடையில நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வாங்க வீடியோ. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
சரி மேம், நம்ம aztec gold ல இப்போ என்னென்ன இருக்குது மேம்?
சார் தோடு, வளையல், செயின், ஆரம், நெக்லஸ்ஸு, ஜெர்மன் சில்வரு எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க சார்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆ ஆ ஓ, பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு உண்டான எல்லா ஐட்டங்களும் உங்ககிட்ட இருக்கு.
குட்டீஸ் வளையல் எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு. கோல்டு கடையில போய் நீங்க என்ன பாக்குறீங்களோ அதை விட இங்க நிறையவே இருக்கு.
ஆ, எல்லாமே இங்க இருக்குது. ஓ, எல்லாமே சீப் அண்ட் ஓகே மேம்,
எல்லாம் சீப் அண்ட் பெஸ்டா இருக்குங்க சார். மக்கள் வந்து விரும்பி வாங்கக்கூடியது இது உங்களுக்கு.
சரிங்க. இது ஆமாம்,
கோல்டு வந்து ரேட் அதிகமாயிடுச்சு. இது வந்து ரேட்டு கம்மி. இது வந்து அன்றாடம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே உங்களுக்கு வாங்குவாங்க.
கம்மி. ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
நம்ம வந்து கோல்டு இப்போ விற்கிற ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்க முடியாது சில பேர்.
சில பேர் வந்து மனசு சங்கடப்பட்டுக்கிறாங்க, என்னடா கோல்டு விலை ஏறிக்கிட்டே இருக்கே, நம்மளால வாங்க முடியலையேன்னு.
கண்டிப்பா வாங்க முடியாதுங்கிறவங்களுக்கு
அதுக்கு பதிலா உங்களுக்கு அந்த ஆசையை இதுல நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாம்.
பூர்த்தி பண்ணிக்கலாம். உங்க கடைக்கு வந்தா கண்டிப்பா 1 கிராம் கோல்டுல அள்ளிட்டு போயிடலாம் எல்லாமே.
கண்டிப்பா வாங்கிக்கலாம் சார். ஆமா சார், அள்ளிட்டு போயிடலாம்.
இப்போ வந்து
ரெண்டாவது நாங்க வந்து இது வந்து மேனுஃபேக்சரர் நாங்க.
ஓ, நீங்களே ஆ, ரேட்டு கம்மியாக இருக்கு.
மத்த கடைகளை விட இது நம்மளுக்கு வந்து ரேட்டு கம்மியா இருக்கும்.
ரெண்டு ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்றீங்க.
ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே மேம். இப்போ தெரியவே தெரியாது, அப்படியே இருக்குது.
கோல்டுக்கு இதுக்கும் ஈக்குவல் உங்களுக்கு தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது உங்களுக்கு.
ஓகே.
1 கிராம்ல இருந்து உங்களுக்கு 28 பவுன் முடி இருக்கு உங்களுக்கு.
ஆ, ஓ, 1 கிராம்ல இருந்து 28 பவுன் வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
ஆனா கோல்டு கிடையாது, இது 1 கிராம் கோல்டு.
1 கிராம் கோல்டு தாங்க. ஓகே.
இல்ல சில மக்களுக்கு வந்து ஒண்ணு கடையில வந்து பாக்குறவங்களே இது கோல்டு கடையான்னு 2-3 பேர் வந்து வெளியில நின்று அப்படியே கேட்பாங்க.
வெளியிருந்து கேட்டு போயிடுவாங்க.
கேட்டுட்டு எங்க கோல்டு கடையா அப்படின்னு உள்ள வர்றதுக்கு அந்த அளவுக்கு மக்கள் கோல்டு மாதிரி இருக்கே நம்ம வர முடியாது அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ, கண்டிப்பா. ஆமாம்மா.
நான் கூப்பிட்டு சொல்லுவேன், அப்புறம் வருவாங்க.
ஓ, இது 1 கிராம் கோல்டு அப்படின்னு.
1 கிராம் கோல்டுங்க அப்படின்னு சொல்லுவேன், அப்புறம் வருவாங்க சார்.
சரிங்க. இதுக்கு வந்து கேரண்டி ஏதாவது இருக்குங்க?
சார் கேரண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாசம் கேரண்டி. இந்த 6 மாசம் வந்து நீங்க எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துருவேன்.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் திரும்பி நீங்க ரீபாலிஷ் 1 வருஷம் 2 வருஷம் கழிச்சு கூட ரீபாலிஷ் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம்.
சரி.
அதுக்கு தனியா நாங்க சார்ஜ் பண்ணுவோம் உங்களுக்கு.
சரிங்க. இப்போ ஜென்ஸுக்கெல்லாம் என்ன மாதிரி இருக்குதுங்க கோல்டு?
ஜென்ஸுக்கு பாத்தீங்கன்னா காப்பு இருக்குங்க சார். ஜென்ஸ் செயின் இருக்கு உங்களுக்கு.
சரிங்க. சரிங்க.
வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து குண்டா இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரியும் இருக்கு, ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு இருக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கு.
ம், ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு இருக்கு. ம்.
சின்ன குழந்தைங்க ஜென்ஸ் லேடிஸ் எல்லாத்துக்கும் அல்லக்காது தோடு, ஒரு காதுல இப்போ ஸ்டைலா போடுவாங்க, சில பேர் ரிங் போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு.
ஆமாம். ம். ஓகே. இப்போ இது எல்லாமே லேட்டஸ்டா இப்போ ட்ரெண்டிங் வந்திருக்கிறது
லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் இப்போ என்ன ட்ரெண்ட்ல இருக்கோ அந்த டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கடையில இருக்குங்க சார்.
எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த டிசைன்லாம் எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா மாற்றுவீங்க?
சீக்கிரம் தீந்துரும், வந்து வாங்கிட்டே இருப்பாங்க சார், வாங்கிட்டே இருப்பாங்க.
மக்கள் வந்து வாங்கிடுவாங்க, வாங்கிட்டே இருப்பாங்க. நீங்க வந்து கலெக்ஷன் மாத்திக்கிட்டே இருப்பீங்க.
நான் கலெக்ஷன் மாத்திட்டே இருப்பேன். நான் எங்க போன் பண்ணி கேட்டாலும் கொடுக்குறேங்க சார் எல்லா இடத்துக்கும்.
ஓ, தமிழ்நாடு முழுக்க எங்க ஃபோன் பண்ணி கேட்டாலும் டெலிவரி பண்ணிடுவீங்களா? ஓ, டோர் டெலிவரி இங்கே.
அமெரிக்கா கூட என்னோட கஸ்டமர்ஸ் வந்து அமெரிக்கால கூட இருக்காங்க.
அப்படியா? ஓகே.
15 வருஷத்து கஸ்டமர் அமெரிக்கால இங்கிருந்து வாங்கிட்டு போய் அங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சேல்ஸ் பண்றாங்க. ஓகே மேம், பரவாயில்ல. நம்ம ஈரோட்டில் இருக்கிற 1 கிராம் கோல்டு அமெரிக்கா வரைக்கும் சிங்கப்பூர் வரைக்கும் போகுதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சிங்கப்பூர்ல இருந்து எல்லா ஊருக்குமே போறாங்க, போயிட்டு இருக்காங்க சார்.
இந்த கடை வந்து எத்தனை வருஷமா இங்க இருக்குதுங்க?
சார் இங்க வந்து சம்பத் நகர்ல வந்து ஒரு 4.5 வருஷமா இருக்குங்க.
சரிங்க.
இதுக்கு முன்னாடி வந்து பெருந்துறை ரோட்ல வச்சிருந்தேங்க. நம்ம ஷாப் ஆரம்பிச்சு 15 வருஷம் முடிச்சு இது 16வது வருஷம் உங்களுக்கு.
ம். 16 வருஷம். சரிங்க. நம்ம வியூவர்ஸுக்கு வந்து அட்ரஸ் சொல்லிடுங்க.
ஈரோட்ல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏறினீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ் தாண்டி ரைட் சைட்ல கொங்கு கலையரங்கம் கல்யாணி கிட்னி சென்டர் தாண்டி வந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை இருக்கு.
ம். ம்.
பழமுதிர்ச்சோலைக்கு பக்கத்திலேயே நம்ம கடை இருக்கு உங்களுக்கு.
ம்.
சம்பத் நகர் பஸ் ஸ்டாப்பிங்னு கேட்டீங்கன்னா கடை முன்னாடியே இருக்குங்க உங்களுக்கு.
சரிங்க.
வந்துக்கலாம், நீங்க
இப்போ நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் சார்.
ஓகே.
வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க போடுறதுல இருந்து பெரியவங்க வயசானவங்க ஏஜ்டு முடியும் எல்லா பொருளும் இருக்கு.
சரிங்க. சரிங்க.
70 ரூபால இருந்து தோடு கலெக்ஷன் ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
ஓ, ஸ்டார்டிங் ப்ரைஸு 70 ரூபாயிலிருந்து இருக்கு.
ஸ்டார்டிங் வந்து 70 ரூபாயில இருந்து இருக்குங்க.
ஓ, பரவாயில்ல. சீப் அண்ட் ப்ரைஸில் தான் இருக்குது எல்லாமே.
ஆமாங்க சார், சீப் அண்ட் பெஸ்ட். எல்லா மக்களும் வாங்கக்கூடிய, நடுத்தர மக்கள்ல இருந்து எல்லாருமே வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க சார்.
சரிங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் செயின், நெக்லஸ், ஆரம், வளையல், ஒட்டியானம், எல்லா விதமான பொருட்களும் இருக்குங்க சார்.
ஆ. சரிங்க. ஆ. ம். சரிங்க.
இது வந்து ஷார்ட் செயினுங்க சார்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 420 ரூபாங்க சார்.
சரிங்க.
இந்த செயின் டிசைன் இதில் ஒரு 5-6 டிசைன்ஸ் இருக்கு.
420 ரூபாய் வரும்.
இது எல்லாமே 420 ரூபாய் தான்.
சரிங்க. ம்.
இது வந்து எல்லாருமே எல்லா மக்களும் போடக்கூடியது தான்.
சரிங்க. ம். ம்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் போட்டுக்கலாம், அடிஷ்னலாக மேரேஜ் ஆனவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இத்தனை டிசைன்ஸ் இதில் இருக்கு.
ம். சரி சரிங்க.
இதுவும் ஷார்ட் செயின் தான் சார்.
இதெல்லாம் பேசிக்காக என்ன, இது என்ன ரேட் வருது?
சார் இதுவும் 420 ரூபா தான் சார் வரும்.
420 ரூபா தான் வருது.
இதுவும் 420 ரூபால பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு.
இது வந்து ஜென்ஸு லேடிஸ் ரெண்டுமே போடலாம்.
ஜென்ஸு லேடிஸ் போடுறது ஜென்ஸுக்கு தனியா இருக்குங்க சார்.
ம்.
இது வந்து ஜென்ஸ் போடுற செயின்.
ம். இதெல்லாம் கேரண்டி வேரண்டி ஏதாவது இருக்கா?
கேரண்டி இருக்குங்க சார். 6 மாசம் கேரண்டி.
ம். ம்.
தண்ணியில யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணியில யூஸ் பண்ணக்கூடாதுங்க சார்.
தண்ணியில் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம குளிக்கும் போது
குளிக்கும் போது வந்து நீங்க கழட்டி வச்சிடணும் சார்.
கழட்டி வச்சிருந்தீங்க.
கழட்டி வச்சிடணும். ஏன் கழட்டி வைக்கணுங்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட வேர்வை பூரா கழுத்துல தான் சொட்டிங் ஃபுல்லா வரும்.
சொல்லுங்க. ஆமாம்.
அப்படி நீங்க கழட்டும் போது ஒரு பனியன் கிளாத்லயோ இல்ல நல்ல காட்டன் டவல்லையோ நீங்க தொடச்சி வச்சுக்கணும்.
ம்.
உங்களுக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்ஸ் செயின்.
சரிங்க.
இது ஆமா, இது தனியா ஜென்ஸ் செயின்.
ஜென்ஸு சரி. ஆ. ம்.
இந்த பாருங்க, இதுவும் ஜென்ஸ் செயின் தான் உங்களுக்கு.
ம். சரி சரி.
இது எல்லாமே ஜென்ஸ் மாடல் தான். ஆனா ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். 2 in 1.
ம்.
ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், லேடிஸும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இது நாங்க இப்ப போட்டிருக்கிற மாடல் எல்லாமே அந்த மாதிரி தான் நாங்க போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே, சூப்பர்.
இது வந்து 18 இன்ச்சுங்க சார்.
18 இன்ச்சு.
18 இன்ச்சு.
ம். சரி.
அதே இதுல லாங் பாத்தீங்கன்னா இது வந்து 24 இன்ச்சு.
ஓ, இதெல்லாம்
இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய பொருள் உங்களுக்கு.
ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே.
இது வந்து ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாம்.
ஆ.
முறுக்கு செயின்னு சொல்லுவாங்க.
ஆனா மக்கள் வந்து நிறைய முறுக்கு செயினை தான் அந்த காலத்து மக்கள்லாம் விரும்புறாங்க.
மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த செயின் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ. நிறைய முறுக்கு செயின் தான் விரும்புவாங்க.
இதுலயே வந்து நான் 3 வெரைட்டி இதுலயே இருக்குங்க சார்.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா 24 இன்ச்சு.
ஆ. சரிங்க.
இதனுடைய ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க. ஓகே.
இதுலயே மொத்த செயினும் இருக்கு, சன்னமும் இருக்கு. 30 இன்ச்சுலயும் இருக்கு, 24 இன்ச்சுலயும் இருக்கு.
சன்னமாக இருக்கு.
இது வந்து 30 இன்ச்சுங்க சார்.
30 இன்ச்சுங்களா?
30 இன்ச்சுங்க சார் இது.
ஓகே. இப்போ 30 இன்ச்சுன்னா இப்போ நம்ம பவுன் கணக்கில் சொன்னீங்கன்னா எத்தனை பவுன் வருங்க?
சார் இது பாத்தீங்கன்னா ஒரு 9 பவுன் 7 பவுன் அந்த மாதிரி பண்ணலாம்.
9 பவுன், 7 பவுன்.
அதே இந்த பீஸ் பாத்தீங்கன்னா ஒரு 10 11 பவுன் மதிக்கலாம்.
ம். ஆ. ஏன்னா மக்களுக்கு வந்து நீங்கள் அந்த பவுன் ரேஞ்சில் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது வந்து 10 பவுன் 11 பவுன் இந்த மாடல் இந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு.
10 பவுன்னா இந்த மாடலாக தான் வரும். ஓ, கெட்டியாக வரும் 10 பவுனு.
கெட்டி கெட்டி வரும்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்ஸ் செயின் உங்களுக்கு.
சரிங்க.
ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்திருக்கிற new collection.
New collection. Okay, சூப்பராக இருக்குங்க.
இந்த aztec goldல பாத்தீங்கன்னா இப்போ முகப்பு செயின் பார்க்க போறோம்.
சொல்லுங்க. சரிங்க.
முகப்பு செயின் பாத்தீங்கன்னா நம்ம மேரேஜ் நியூவா ஆகுறவங்க எல்லாமே முகப்பு செயின் ரொம்ப விரும்புவாங்க.
சரிங்க.
அது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இது 3 பால் உள்ள டிசைன்.
ஓ, அப்படிங்களா? சரிங்க.
ஆமாங்க, இது ரொம்ப விரும்புவாங்க.
ம்.
நார்மலா காலேஜ் படிச்சு மேரேஜ் பண்றாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி விரும்புவாங்க.
ஆமாங்க. ம். டிசைன் நிறைய இருக்குங்களா?
நிறைய இருக்கு.
சரி சரிங்க.
இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த மாதிரி டிசைன்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ம். சரி இருக்கு.
கோல்ட்ல எப்படி வந்து என்ன டிசைன்ஸ் நிறைய விரும்புறாங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இதுலயும் இருக்குங்க.
ஆ. எல்லாமே இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து என்ன ஏஜ் லேடிஸ் போடலாம்?
இப்ப நியூவா மேரிட் ஆனவங்க, பெரியவங்க எல்லாமே போடலாங்க.
ம். எல்லாமே போடலாம். ஓகே. புதுசாக இப்போ கல்யாணம் ஆகிறவங்க இதெல்லாம் வந்து வாங்கிக்கலாம்.
எல்லாமே விரும்புவாங்க.
ஆ.
மோஸ்ட்லி நார்மலா முறுக்கு கொடியில இருந்து இந்த மாதிரி முகப்பு செயின் வரைக்கும் தான் விரும்புவாங்க.
ம். ம். வருமா? ஓகே.
இது பாத்தீங்கன்னா நார்மல் கொடி டைப் நான் சொல்லியிருந்தேன் முகப்பு கொடின்னு.
சரிங்க.
முகப்பு செயின்ல வராது.
ம்.
இது பாத்தீங்கன்னா கொடி டைப்ல கவுண்டர் இதெல்லாம் போடுவாங்க.
ம். ஆ. ம்.
கேஸ்ட் வைஸ் கொடி இருக்கு, இந்த மாதிரிலாம் போடுவாங்க.
ஆ, ரைட்.
முறுக்கு கொடி பாத்தீங்கன்னா நார்மலா வந்து எல்லாருமே போடலாம்.
கையிலையும். ம்.
முறுக்கு கொடி, முறுக்கு கொடி பாத்தீங்கன்னா எல்லாருமே நார்மலா எல்லாருமே போடுவாங்க.
ம். ம். இது வந்து நார்மலாக இருக்கு. ஆமாம்.
இது வந்து சன்ன டைப்பு. இது பாத்தீங்கன்னா மொத்தம் முறுக்கு கொடியில மொத்தம்.
ஆ, சரிங்க. ம். ஓகே. இது இப்போ எத்தனை கிராம் வருங்க வெயிட்டு?
இது வந்து 30 இன்ச் கொடி.
ம். ம்.
இது வந்து ஒரு 15 பவுன் மதிக்கலாம். நல்ல இதா இருக்கும்.
ஓகே. ஆ. இப்போ இது வந்து ஆமாம்.
கேரளாக்காரங்கள்ல இருந்து எல்லாருமே இது வந்து உங்களுக்கு வாங்குவாங்க.
ஓகே. வாங்க.
நாங்க எல்லாமே கொடுக்கறது எல்லாமே 6 மாசம் கேரண்டி கொடுக்குறோம்.
ஆ. 6 மாதம். ம்.
ஆனா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேல வருது. நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் சார் எல்லாமே இருக்கு.
சரி, ஓகேங்க.
இது தொடச்சு நாங்க எப்படின்னு வாங்குறவங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துருவோம். இப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரிங்க. கொடுத்துருவீங்க.
திரும்பி ரீபாலிஷும் நாங்களே பண்ணி கொடுக்குறோம்.
ஆ, சரிங்க.
அதுக்கு சார்ஜ் வாங்கிக்கிறோம்.
சார்ஜ் வாங்கிக்கிறீங்க. இப்போ 6 மாதம் கேரண்டிங்கிறீங்க. இடையில ஏதாவது ப்ராப்ளம்னா ஃப்ரீயாக பண்ணி தந்துடுவீங்க.
சரி, ஃப்ரீ பாலிஷ் நாங்க பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஃப்ரீ பாலிஷ் பண்ணி தந்துடுவீங்க.
ஆமா, 6 மாசத்துக்குள்ள நாங்க சொல்ற மாதிரி அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அந்த இது அதுக்கெல்லாம் உங்களுக்கு இது இருக்குங்க சார்.
ம். ஆ.
பில்லுலயே நாங்க வாரண்டி பீரியடும் நாங்க கொடுத்துருவோம், பில்லு கொடுத்துருவோம் சார்.
ஓ, அந்த பில் கொடுத்துருவீங்க. ஓகே.
இங்க பாருங்க, நம்ம aztec gold பாத்தீங்கன்னா இப்ப பார்க்க போறது முறுக்கு கொடி.
சரிங்க.
முறுக்கு கொடி பாத்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ண வேண்டியதுதான்.
சரிங்க.
நார்மலா எல்லா பீப்புளுமே ரொம்ப பிடிச்ச செயின் பாத்தீங்கன்னா முறுக்கு கொடி தான்.
ம்.
முறுக்கு கொடி பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் இருக்குங்க. இது வந்து பெருசு, மொத்தமான முறுக்கு கொடி.
ம். பெருசு.
இது பாத்தீங்கன்னா சொன்னாங்க.
ஆ, இது எத்தனை பவுன் வருங்க?
இது உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 15 பவுன் அந்த மாதிரி வருங்க.
15 பவுன் வரும். Okay okay.
இது முறுக்கு கொடி பெருசு.
ஆ, இதுலேயே நிறைய டிசைன் இருக்குங்களா?
இதுலயும் நிறைய டிசைன் இருக்கு. இது பாத்தீங்கன்னா சன்ன கொடி, அதுக்கு மீடியம்.
ஆ. ஆனால் இது வந்து அதிகம் வந்து கேரளாக்காரங்க போடுற மாதிரியே இருக்குது.
ஆமாங்க, இங்க பாருங்க, நானே போட்டிருக்கேன். நான் 2-3 வருஷமா போட்டுட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாங்க, இது வந்து கோல்டு கிடையாது, இது 1 கிராம் கோல்டு தான். நம்ம aztec goldல எடுத்ததுதான்.
ஆனால் பார்த்தா கோல்டு மாதிரியே இருக்கு.
ஆமாங்க, இது நல்லா இருக்கும்.
சரி
நான் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம தண்ணியில போடாம வெளியில போனா போட்டு போயிட்டு வந்து வந்தா கழட்டி வச்சிடணும்.
ம். கழட்டி வச்சிருங்க.
தண்ணியில போடாம யூஸ் பண்ணா நல்ல லைஃப் வரும்.
ம்.
அப்படி தண்ணியில போட்டோம் அப்படின்னா குறிப்பிட்ட லைஃப் தான். இப்ப மழை வரும்போது தண்ணி படும் தான், படாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
கோல்டே வந்து கருக்குது.
ம்.
இதை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கருக்கும், கருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
கோல்டு கருக்குது, இதுவும் கருக்கும் தான்.
ம்.
ஆனா நம்ம லைஃப் நல்லபடியா வச்சிருந்தா நல்லபடியா நிறைய நாள் லைஃப் வரும். 2-3 வருஷம் நல்லா வரும்.
ம்.
அப்படி இல்லைன்னா ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். ரீபாலிஷ் உண்டான சார்ஜ் வருங்க. நம்ம aztec goldல பாத்தீங்கன்னா நெக்லஸ்ங்க. இது new கலெக்ஷன்.
சரிங்க.
இப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும் நீட்டா.
ம்.
சரி.
நம்ம ஸ்டோன் பாத்தீங்கன்னா கோல்டு வைக்கிற ஸ்டோனா தான் இருக்கும்.
ம் சரிங்க.
ஸ்டோன் வந்து அவ்வளவு சீக்கிரம் விழுகாது. கோல்டுல எப்படி விழுகாம இருக்கும் அந்த மாதிரி தான் நம்மளுது இதுவும்.
ம் சரிங்க.
ஸ்டோன் எதுவுமே விழுகாது. கிளிப் பண்ணி தான், கோல்டு மாதிரியே கிளிப் பண்ணி தான் இருக்கும்.
சரிங்க.
ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு நம்ம கடையில பாத்தீங்கன்னா.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது எல்லாமே new கலெக்ஷன். பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹார்டின் ஷேப் போட்ட நெக்லஸ், ப்ளூ டைமண்ட்ல டைமண்ட் கல் எல்லாமே பாத்தீங்கன்னா டைமண்ட் மாதிரியே இருக்குங்க டிசைனுங்க.
ம் சரி. ஓ, டைமண்ட் கல்ல வச்ச டிசைனுங்களா? சூப்பராக இருக்குங்க இது.
இப்போ பிளைன் நெக்லஸ் பாத்தீங்கன்னா 1250ல இருந்து நம்ம கடையில இருக்கு aztec gold ல.
சரிங்க. ஆ சரிங்க.
இது வந்து பிளைன் டிசைன். பிளைன் டிசைன்ல நிறைய வேரியன்ட் இருக்கு நம்ம கிட்ட.
சரிங்க. ஆ
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டோன் டிசைன். இந்த மாதிரி ஸ்டோன் எல்லாமே கோல்டுக்கு வைக்கிற ஸ்டோன் தான், கிளிப் பண்ணி தான் இருக்கும்.
ம் இது வந்து ஸ்டோன் டிசைனா? ஓகே. ம் சூப்பராக இருக்குது. இதுலேயும் தோடெல்லாம் வந்துருங்களா?
தோடு வந்து ஒரு சில டிசைன்ஸ்ல வரும், ஒரு சில டிசைன்ஸ்ல வராது.
ம் சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய நம்ம டிசைன்ஸ் இருக்குங்க.
ம் ம்
ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் இல்ல, நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
அதான் ஒரு 100க்கு மேலே டிசைன் வச்சுருப்பீங்களா இருக்குது.
நிறைய இருக்குங்க. கோல்டு ஷாப்ல கூட அந்த மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க, நம்ம கடையில எல்லாமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா நார்மலா பிளைன் டிசைன், நம்ம ஸ்டோனு எதுவுமே இல்லாம இருக்கிற டிசைன்.
ம் ம் சரி.
இது பாத்தீங்கன்னா 1500 ரூபாயில இருந்து இருக்கு நம்ம கிட்ட.
சரிங்க. சரி.
மாங்கா டிசைன், ரூபி ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ, சூப்பராக இருக்குது.
இது பாத்தீங்கன்னா ஸ்டோன்ல நிறைய இருக்கு டிசைன்ஸ் நிறைய.
ஆ, இதுலேயே ஒரு 100 டிசைன் வச்சுருப்பீங்களா இருக்குது இதெல்லாம்?
ஆமாங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. கோல்டு ஷாப்ல கூட இருக்கா எல்லாமே நிறைய இருக்குங்க.
வெளி கடையில் இல்லாத டிசைன் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. ஆ ஓகே.
அதே மாதிரி new நியூவா தான் வரும் இன்னைக்கு.
எல்லாமே இப்போ ட்ரெண்டிங் மாடல் இது எல்லாமே.
ஆமாங்க, எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஆ
இப்ப வர டிசைன்ஸ் ரெகுலரா இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது.
ஆ
குறிப்பிட்ட டிசைன்ஸ் இப்ப வர டிசைன் நெக்ஸ்ட் டைம் வராதுங்க.
வராதுங்க.
ஒன்ஸ் அந்த டிசைன் போட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் வராது. இந்த மாதிரி ஆயிருங்க.
வராது, சேல்ஸ் உடனே ஆயிரும்.
இது மாதிரி நிறைய இருக்கு நம்ம கடையில. நம்ம சுத்தி இருக்கிற கடையில பாத்தீங்கன்னா எல்லாமே நிறைய இருக்கும், நிறைய டிசைன்ஸ் இருக்கும்.
ஆ ஓகே. அதான் நிறைய டிசைன் வச்சுருக்கிறீங்க.
அது பாருங்க.
ஓகே.
நம்ம அடுத்தது என்ன aztec gold ல பார்க்க போறோம்னா இது சோக்கர், Choker model.
ம் சோக்கர் மாடல்.
இது வந்து சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே போடலாம்.
சரி. சரி.
குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் போடலாம்.
ம்
இது பாத்தீங்கன்னா இப்படி கழுத்துல வந்து ஒட்டி வரும். டிசைன் பாத்தீங்கன்னா ஒட்டி வரும்.
சூப்பராக இருக்கு. ஆமாம்,
இந்த மாதிரி ஒட்டி போட்டா நல்லா இருக்குங்க, நல்லா வியூ ஆகும், சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. கழுத்துக்கு போட்டோன்னா ஒரு அழகா இருக்குது உண்மையில.
ஆமாங்க, ஒட்டி போட்டா அழகா இருக்குங்க. இந்த மாதிரி போடலாம்.
ஆ ஓகே.
இதுல ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் இல்ல, நிறைய இருக்கு. நான் குறிப்பிட்ட டிசைன் மட்டும்தான் காமிக்கிறேங்க.
சரிங்க.
ஏன்னா வீடியோல வந்து நிறைய டிசைன்ஸ் போட்டா பார்க்க முடியாது.
ம் ஆமாம்.
அதனால குறிப்பிட்ட டிசைன் தான் காமிக்க போறேன்.
சரி.
பாருங்க, இதுவும் இந்த மாதிரி தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
உங்களுக்கு டீனேஜுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது அந்த டிசைன்.
கிட்ஸ்க்கெல்லாம் போட்டீங்கன்னா அழகா இருக்கும்.
கிட்ஸுக்கெல்லாம் போட்டால் நல்லா
ஒரு 6-7 இயர்ஸ்க்கு போட்டீங்கன்னா நல்லா அழகா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதுக்கு மாதிரி சின்னதாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி போடுவாங்க. ஆமாங்க.
Okay okay.
இது பாத்தீங்கன்னா நம்ம aztec goldல ஆரம்னு சொல்லுவாங்க.
ம் சரிங்க.
இது பாத்தீங்கன்னா ஸ்டோன் மல்டி கலர்னு சொல்லுவாங்க. எல்லா கலரும் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு முத்து இருக்கும், விநாயகர் போட்டோ, லக்ஷ்மி போட்டது, இந்த மாதிரி டிசைன் வெரைட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே வரும் உங்களுக்கு.
ம் சரிங்க.
இது வந்து லாங் ஆரம். இது நீங்க ஷார்ட்டாவும் போட்டுக்கலாம், ரொம்ப லாங்காவும் வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் லாங்காக போதும். சரிங்க.
இது பாத்தீங்கன்னா கல்லு வச்சது.
ம்
இது வந்து கல்லு வச்சதுல கழுத்துக்கிட்ட இருக்கிறது மட்டும் பழைய காலத்து பட்டை மாடல்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த மாடல்ல டாலருக்கு மட்டும் கீழே இருக்கிறதுக்கு மட்டும் கல்லு ஸ்டோனு, சைட்ல எல்லாம் உங்களுக்கு வந்து கோல்டு கலர்ல இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
இது வந்து நெக்லஸ் தனியாவும் இருக்கு, ஆரம் தனியாவும் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அதை வந்து அவைலபிள் பாத்துக்கலாம்.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா இது அடுத்தது பாத்தீங்கன்னா இது 30 இன்ச்சுக்கு மேல வரும். இதுவும் வந்து ஆரம் தான், லாங் ஆரம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா இது பட்டா கிடையாது, சன்ன டிசைன் உங்களுக்கு.
சரிங்க.
நிறைய உங்களுக்கு வந்து எல்லா விதமான மக்களும் இதை யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஆ, சரிங்க. ஆ, ஓகேங்க.
மல்டி கலர்ல இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, முன்னாடி டிசைன்ஸ்லயும் நிறைய போட்டிருக்கோம். உங்களுக்கு வீடியோல எல்லாமே எடுத்து காமிக்க முடியாததுனால நான் சும்மா கொஞ்சம் மட்டும் நான் காமிச்சிருக்கேன்.
ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைக்கு போடுறது, உங்களுக்கு குழந்தைங்களுக்கு மேல நெத்திச்சுட்டின்னு சொல்லுவாங்க.
ம். நெத்திச்சுடி மாதிரி. ஆ, சரிங்க.
இதுல அந்த மாடல் உங்களுக்கு.
சரிங்க.
இதுக்கு வேணும்னா உங்களுக்கு வந்து செட் மேட்ச் பண்ணி கூட கொடுக்குறேன் உங்களுக்கு தோடோட.
ஆ ஆ, சரிங்க.
ஒவ்வொன்றுக்கும் தோடு வரும், ஒவ்வொன்றுக்கும் தோடு வராதுங்க. இந்த இதுங்க.
ஓகேங்க. ஓகே.
இது வந்து பிளைன் உங்களுக்கு மல்லி மொக்குன்னு சொல்லுவாங்க. பழைய காலத்து மாடல் உங்களுக்கு.
ம்.
இது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 8 பவுன் 9 பவுன் மதிக்கத்தக்கது உங்களுக்கு.
சரிங்க. சரிங்க.
நல்லா இருக்கும். இது ஒரு மாடல்.
ம்.
இதுவும் சோக்கர்லயே இப்போ வந்து புதுசா வந்த ட்ரெண்ட் உங்களுக்கு. லாங்கா மினி ஆரம் மாதிரி இருக்கும்.
ம்.
இது வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு போட்டிங்கன்னா.
ம். சரிங்க.
இது பாத்தீங்கன்னா மாங்காய் மாலை அஷ்டலட்சுமி போட்டது உங்களுக்கு.
சரிங்க.
நல்லா அழகா இருக்கும். இது வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், பாக்குறதுக்கும் நல்லா கிராண்டாவும் தெரியும். ரியல் கோல்டு மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
இதான் ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இதெல்லாம் பார்த்தா ஒரு 10 பவுனுக்கு மேலே வர மாதிரி இருக்கு.
10 பவுனுக்கு மேல இருக்கும் சார்.
சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய மாடல் வச்சிருக்கீங்க.
இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குங்க சார்.
ஓகேங்க, சூப்பராக இருக்கு.
இது பாத்தீங்கன்னா இப்போ வந்து மாடல் கோல்டுல இருக்கிற மாடல் இப்போ நியூவா லான்ச் ஆயிருக்குங்க. ரொம்ப லாங் ஃபிட்னு சொல்லுவாங்க இது பேரு.
சரிங்க.
இது நல்லா டிராப்ஸ், இது யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். சரிங்க.
கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் மீடியமா இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அது அதே இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன குட்டீஸ் எல்லாம் போடுற மாதிரி சின்ன சின்ன தோடு,
சரிங்க. ம். தோடுலேயே நிறைய டிசைன் இருக்குது.
நிறைய டிசைன். இது எல்லாம் வந்து ஸ்டோன் வச்ச தோடுங்க.
ஓ,
குட்டீஸ்க்கு, சின்ன குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி சின்ன சின்ன தோடு, ஸ்டோன் வச்ச தோடு வந்து சின்ன குட்டீஸ் தான்.
ஸ்டோன் வச்சு தோடு சூப்பராக இருக்குங்க.
டிராப்ஸ் இருக்கிறதும் தனியா இருக்குங்க.
ஆ,
வெறும் இது மட்டும் தனியா வேணாலும் இருக்கு.
இது எல்லாமே ஸ்டோன் வச்சு தோடுங்க.
இது எல்லாமே ஸ்டோன் வச்சதுங்க. இது எல்லா டிசைன்ஸும்.
சரிங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்கு. நான் சும்மா கொஞ்சம் குறிப்பிட்ட மாடல் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு.
ம். ஓகே, பெரியவங்க போடலாமா?
இதெல்லாம் பெரியவங்க யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ம், சூப்பர். ம்.
தோடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லைஃப் வரும். நீங்க யூசேஜை பொறுத்து இருக்கு எதுவுமே.
ஓ, நம்ம வந்து தண்ணி படாமல் வச்சிருந்தா
தண்ணி தோடெல்லாம் தண்ணி கண்டிப்பா படும் சார்.
படும்.
தண்ணி படாமலாம் இருக்காது.
ஆ,
அவங்க யூஸ் பண்றதை பொறுத்து இருக்கு. எண்ணெய் அதிகமா யூஸ் பண்றவங்க அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் காதுல குளிச்சுட்டு வந்து தொடச்சிடணும்.
சரிங்க. ஓ, குளிச்சுட்டு வந்தால் உடனே தொடச்சிடணும்.
தொடச்சிடணும் காதுல,
தொடச்சிட்டோம்னா நம்ம வந்து தோடு லாங் லைஃப் வரும்.
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் சுதாங்க.
சுதாங்க.
ஆமாம் ஆமாம், erode.
erode ங்களா? இப்போ இந்த கடைக்கு எத்தனை வருஷமா வருவீங்க?
நான் 3 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
ரெகுலர் கஸ்டமருங்களா?
Regular customer.
சரி சரிங்க. இங்கே குவாலிட்டி எப்படி இருக்குதுங்க?
கோல்டு விட சூப்பராக இருக்குது.
கோல்டு விட சூப்பராக இருக்குதா? சரி சரிங்க.
அஃபோர்டபுள் ப்ரைஸ் எல்லாம் நல்ல ப்ரைஸாக இருக்குது.
ரேட்டெல்லாம் சீப் அண்ட் ப்ரைஸ்லாம் நல்லா ப்ரைஸாக இருக்குது. சரி சரி.
மக்கள் வாங்குறதுக்கு உண்டான ப்ரைஸ் இருக்குங்க.
அப்படிங்களா?
கோல்டு விற்கிற விலைவாசிக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
இது ஒன்று
கோல்டை விட கலெக்ஷன் எல்லாம் நிறையா இருக்கு, நிறையா இருக்குங்க.
கலெக்ஷன் நிறைய இருக்கு. சரி சரிங்க. இப்போ இன்னைக்கு என்ன வாங்க வந்திருக்கீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிங்ஸு, ஸ்டட்டு, செயின்ஸ் எல்லாமே வாங்கிட்டேங்க.
ஆ ஆ சரி சரி. எல்லாம் வாங்கிட்டீங்களா? ஓகே.
பொருள் அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு பாயாசம் சாப்பிடலாம், நெய் சாப்பாடு சாப்பிடலாம், அதெல்லாம் போட்டு பசங்க சாப்பிடலாம்.
ஆ ம்
இந்த கிண்ணியில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா எங்கள் கடைக்கு வந்து வாங்கிக்கோங்க.
பாத்தீங்கன்னா வெள்ளி சொம்பு உங்களுக்கு.
ஆ
இது என்னோட ஐட்டம் பேர் வந்து ஜெர்மன் சில்வர். பியூர் வெள்ளி கிடையாதுங்க சார், ஜெர்மன் சில்வர்.
சரிங்க சரிங்க சரிங்க.
இதுவும் வெள்ளி மாதிரியே இருக்கும்.
ஆ ம்
விலை கம்மி, மற்ற கடைகளெல்லாம் விட நம்மளோடது வந்து ரேட் கம்மியா இருக்கும்.
சரிங்க.
இது வந்து சொம்பு உங்களுக்கு.
ம்
இதுல பாத்தீங்கன்னா இது வந்து வரலட்சுமி மோகம்.
ம் சரிங்க.
இது வந்து பூஜை பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வரலட்சுமி நோம்பு கொண்டாடுவாங்க எல்லாரும் மக்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப வந்து இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வச்சு தேங்காய் வச்சு இது மேல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க
இது ஒரு பொருள்.
சரிங்க
இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து பூனல் பண்டிகைக்கு யூஸ் பண்ணுவாங்க.
சரிங்க.
அந்த இது தனியா இருக்கு. இதுல சின்ன சைஸ் இருக்கு, பெரிய சைஸ் இருக்கு. இதுல நிறைய இது இருக்கு.
ம்
இது பாத்தீங்கன்னா வந்து விளக்கு, பிள்ளையார் விளக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது ஒரு மாடல். இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு. நான் ஒரு சும்மா ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 மாடல் மட்டும் தான் நான் காமிக்கிறேன். இது வந்து மயில் விளக்கு உங்களுக்கு.
சரிங்க சரிங்க. ஆ
இது பாத்தீங்கன்னா இது வந்து கேரளா விளக்குன்னு சொல்லுவாங்க. இதுல இது வந்து தட்டு இருக்குதுங்க.
ம்
இதுல தட்டு, இதுல அதே மாதிரி சந்தன பேலா, இது எல்லாமே ஜெர்மன் வெள்ளிதாக பாருங்க.
சரிங்க. ம் இதெல்லாமே வந்து ஜெர்மன் சில்வர் தான். இது நிறைய டிசைன் வச்சுருக்கீங்க.
குங்குமச்சிமிழ நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க விளக்கு.
ம் இது வந்து பேசிக்காக என்ன ரேட்ல வருது?
இதெல்லாம் கொஞ்சம் பிளாக் ஐட்டம்ஸ். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 270 ரூபாயில இருந்து இருக்குங்க சார்.
270 ரூபாய்.
70 ரூபாயில இருந்து இருக்கு. இது நிறைய மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு.
இப்போ நம்ம வந்து வெள்ளி, சரி, வெள்ளி பொருள் போய் எடுத்தால் ரேட் அதிகம். அதுக்கு பதிலாக இதை எடுத்துக்கலாம்.
வெள்ளி பொருள் வந்து ரேட் அதிகம். இது வந்து ரேட்டு கம்மியா எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுல நிறைய டிசைன்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு.
சரி
குங்குமச்சிமிழ்லயே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது பாருங்க விளக்கு, மயில் விளக்கு, காமாட்சி விளக்கு எல்லாமே இருக்கு.
சரிங்க சரிங்க.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துளசி மடம், வீட்டுல வச்சு துளசி மடம்.
எல்லாமே இருக்கு. ஓ, துளசி மடம்.
இது சின்னதும் இருக்கு, பெருசும் இருக்கு உங்களுக்கு.
ஆ சரிங்க.
இதே இதுல சின்ன சைஸும் இருக்கு, பெரிய சைஸும் இருக்கு.
ஓ ம் சரிங்க சரிங்க.
இது பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான பொருள், பிள்ளையார் உங்களுக்கு. இதுலயும் விளக்கு ஏத்திக்கலாம் உங்களுக்கு, அழகா இருக்கும்.
ஓ, திரி போட்டு விளக்கு. சூப்பர்.
இது ஒண்ணு சூப்பரா இருக்கும். இதே இதுல இன்னொரு மாடல். இதுல வந்து நிறைய இது போட்டு ஏத்திக்கலாம். அஞ்சு முகம் உங்களுக்கு.
ஓ, 5 முக விளக்கு. சரிங்க.
இது வந்து மயில் உங்களுக்கு.
ம் சூப்பர்.
மயில் வந்து டக்கு இதுல நல்லா அழகா இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் நிறைய மாடல் வச்சுருக்கீங்க.
நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது வந்து இந்த பூஜை பண்ணி சில பேர் வந்து பசுமாடு தானமா கொடுப்பாங்க.
ம் சரிங்க.
ஐயர்களை வச்சு பூஜை பண்றவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது பூஜையாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அடுத்தவங்களுக்கு தானமாவும் நீங்க கொடுத்துக்கலாம்.
இதே தானமாக கொடுத்துக்கலாம்.
இதே கொடுத்துக்கலாம் உங்களுக்கு.
சீப் அண்ட் ரேட்டில் நம்ம வாங்கிக்கலாம்.
சீப் அண்ட் ரேட்ல உங்களுக்கு முடிஞ்சிடும்.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா குங்குமச்சிமிழ்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து சின்ன சின்ன தட்டு,
தட்டு.
ஒரு கற்பூரம் ஏத்துற தட்டுங்க.
கற்பூரம் ஏத்துறதுக்கு தனியா கரண்டி இருக்குதுங்க. எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இப்ப யூடியூப் சேனலுக்கோசரம் நான் கொஞ்சமான சில பொருட்கள் மட்டும்தான் காமிச்சிருக்கேன்.
சரி.
நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய பொருட்கள் உங்களுக்கு பிடிச்சமான டிசைன்ஸ்லாம் நீங்க எடுத்துக்கலாம்.
சரி. Okay ma'am, okay. பார்த்தீங்கன்னா நம்ம அந்த aztec gold கவரிங்ல நிறைய ஐட்டங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். முக்கியமா வந்து 70 ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து இங்க நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது. வந்து உங்களுக்கு 6 மாசம் வேரண்டியோட கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். இங்க இருக்கிற ஐட்டங்கள்லாம் வந்து ரொம்ப திருப்தியா இருக்குது. அதுவும் இல்லாம வந்து 1 கிராம்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 25 பவுன் சைஸ் உள்ள சைன் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து இவங்க வந்து வாடகைக்கும் கொடுக்குறாங்க. நீங்க வந்து நேர்ல வாங்க, வீடியோ பார்த்துட்டு நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஐட்டங்கள் வேணும்னு நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இப்போ சேனலுக்காக வந்து மேம் வந்து ஒரு சில ஐட்டங்கள் தான் காட்டியிருக்கிறாங்க. இது நிறைய இருக்குது, நிறைய மாடல் வச்சிருக்காங்க. இவங்க ஹோல்சேலும் பண்றாங்க, ரீட்டைலும் பண்றாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மேம் உங்களுக்கு நன்றிங்க.
Thank you sir.